Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சேதுபதி அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்திருக்காங்க. இது இப்போ வந்துட்டு அவங்கக்கிட்ட வீட்டில் எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் கூட்டிட்டாங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி உங்கள் வீட்டில் போதைப் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் பார்த்தா இப்போது உங்களை உங்கள் வீட்டு ஃபுல்லாக சர்ச் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொ சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம வீட்லேயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் அவங்க சேதுபதியோட அவங்க அப்பாவும் வந்து சைலண்ட்டாக போய் உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆனால் நம்ம ஆள் போதைப் பொருள் கடத்தினவர் வந்து சைலண்ட்டாக யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பாட்டி போலீஸ்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன எங்கே வந்து பேசுகிறேன்னு தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்ட்டு. எல்லா முறைப்படியான தகவலோடு தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சர்ச் வாரண்ட் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சர்ச் வாரண்டை இவங்க வீட்டில் முன்னாடி இருக்கிறவங்கிட்ட காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு சரின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எதாவது மாட்டிப்பாங்களான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.